எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் Kutti Sathan YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பூஜை அறையில் பிள்ளையார் பிடிச்சி வைப்போம் இல்லையா, அப்படி நீங்கள் பிள்ளையார் பிடித்து வைக்கக்கூடிய பொருட்களினால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். மஞ்சள் பிள்ளையார் பிடித்து நீங்கள் வழிபட்டீர்கள் என்றால் சகல சௌபாகியங்களும் உங்களுக்கு கிட்டும், காரிய சித்தி பெறுவீர்கள். அடுத்து குங்குமத்தால் பிள்ளையாரை பிடித்து வணங்க செவ்வாய் தோஷம் அகலும். வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல கல்வி ஞானம் கிட்டும். புற்று மண்ணால் பிள்ளையார் செய்து வணங்க உடல் நோய்கள் அத்துணையும் விலகும். வெள்ளத்தால் பிள்ளையார் பிடித்து வணங்க உடலில் உள்ள நாட்பட்ட தீரா நோய்கள் விலகும். உப்பினால் பிள்ளையார் பிடித்து வணங்கினீர்கள் என்றால் எதிரிகளின் தொல்லை நீங்கும். வெள்ளெருக்கினால் பிள்ளையார் செய்து வழிபட்டால் தீவினை சக்திகளான பில்லி சூன்யம் அத்துணையும் விலகி செல்வ நிலை உயரும். விபூதியால் விநாயகர் பிடித்து வழிபட்டால் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய்களும் நீங்கும். சந்தனத்தால் பிள்ளையார் செய்து வழிபட்டால் குழந்தை இல்லாத தம்பதியருக்கு விரைவில் குழந்தை பேறு கிட்டும். சாணத்தால் பிள்ளையார் செய்து வழிபட்டால் சகல தோஷங்களும் விலகும். வீட்டிலே சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். வாழைப்பழத்தால் பிள்ளையார் செய்து வழிபட்டால் வம்ச விருத்தி உண்டாகும். வெண்ணெயினால் பிள்ளையார் செய்து வழிபட்டால் கடன் தொல்லை நீங்கும். சர்க்கரையால் பிள்ளையார் செய்து வழிபட்டீர்கள் என்றால் உடலில் உள்ள தீராத நோயின் வீரியம் குறையும். நீங்கள் கல் விநாயகர் கொண்டு வழிபட்டால் வாழ்விலே வெற்றி கிட்டும். மண் விநாயகர் கொண்டு வழிபட்டால் உயர் பதவிகள் உங்களுக்கு கிட்டும். நான் மேற்கூறிய திவ்ய பொருட்களை வைத்து பிள்ளையார் பிடித்து வழிபட்டு சகல விதமான நன்மைகளையும் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.